Father, good evening.
Hello father Danny, good evening.
Good evening father.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம் டேனி உன்னை சந்திக்கிறதுல.
என் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர் உங்களை சந்திப்பதுல.
நாகர்கோவில்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். ஐயா, நான் அங்கேருந்து வந்தேன், குளம் இங்கே ஒரு வாரம் தங்குறதுக்காக வந்தேன். உங்களோட ப நீங்க நல்ல பணி செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. நாவிஸுகளுக்கு துணை நவ சன்னியாச குரு குருவாக இருந்து பிள்ளைகளை வழிநடத்துறீங்க. நீங்க ஒரு இளம் குரு இல்லையா?
ஆமாம் ஃபாதர், இது மூன்றாவது வருடத்துல நான் பயணித்துட்டு இருக்கிறேன் father.
ஏறக்குறைய ஒரு மூணு வருஷம் தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் குரு பட்டம் வாங்கி. வெரி குட், very good. நீங்க ஒரு குரு, அதோட சேர்ந்து நீங்க ஒரு துறவி. உங்களுடைய அனுபவங்களை சொல்ல முடியுமா? என் இளைஞர்கள்லாம் தெரியட்டும்.
Yes father, yes father. நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அஹ், அருட்தந்தையர் எல்லாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி எல்லாத்துலயும் வழக்கமா கேட்பாங்க, அஹ், உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப நான் சொன்ன என்னுடைய நோக்கம், நான் வந்து ஒரு ஆர்மியில சேர்ந்து ஒரு படை வீரர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய நோக்கம் இருந்தது.
ஓ அப்படியா?
ஆனா அஹ், நான் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அமலாசிரமத்துல குருத்துவ அருட்பொழிவு அஹ், திருப்பலியில கலந்து கொள்வதற்கு. அவருடைய அந்த வாழ்க்கையை பார்த்து தான் எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது, நானும் சேரணும்னு. அப்ப நானும் வந்து சபைக்குள்ள வந்தேன். நானு அப்ப ஒரு அருட்தந்தைகிட்ட கேட்டேன், இந்த மாதிரி நான் சபைக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் வழியா கேட்டு நல்லா பேசுனாங்க, தொலைபேசி நல்லா தொடர்பு கொண்டாங்க. நான் சபைக்குள்ள வந்தேன், வந்து பார்த்தேன், நல்லா பிடிச்சிருந்துச்சா ச- அருட்தந்தையருடைய பணிகள், அவருடைய வார்த்தைகள், கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய அந்த மினிஸ்டர் நிறையா இதெல்லாம் எனக்கு பிடித்திருந்தது. நானும் சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு முதல் வருஷம் தூத்துக்குடியில இருந்தேன், இரண்டாவது வருஷம் கோயம்புத்தூர், மூன்றாவது வருஷம் நவத்துறைகள் கன்னியாகுமரி நாகர்கோவில்ல, அப்புறம் தி- என்னுடைய பிலாசபி கோத்தகிரி, தியாலஜி சமயபுரம், இப்படி என்னுடைய இந்த பயிற்சி காலங்கள், பயிற்சி கொடுத்தவர்களும் சரி, என்னை ஊக்குவித்தவர்கள், அஹ் குடும்பத்தில் உள்ள நண்பர்கள் எல்லாருமே என்னை வந்து உற்சாகப்படுத்தினாங்க, குருத்து நல்ல ஒரு குருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஒரு கஷ்டமா தான் இருந்தது. நம்ம வந்து சொற்பொழிவு ஆற்றுறது, ஆங்கிலத்துல பேசணும், மற்ற மொழிகள் கற்றுக்கொள்ளணும், நிறைய வேலைகள்லாம் செய்யணும், ஒரு கடினமா தான் இருந்தது. ஆனாலும் ஆமா, நிறைய சவால்கள்லாம் இருந்தது.
Challenge, no it's a challenge. ம்
ஆனாலும் இந்த சவால்களை என்னால எதிர்கொள்ள முடிந்தது. கடவுளுடைய அந்த உறுதுணையோடு, கடவுளுடைய உதவியோடு, பயிற்சியாளர்களோடு, பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்களின் துணையோடு என்னால வர முடிந்தது. நல்ல ஒரு குருவா இருந்து நான் கடவுளுடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனா என்னுடைய வாழ்வின் நோக்கத்தை நான் புரிந்து கொண்டேன். கடவுள் வந்து அவருடைய பணிக்கு என்ன அழைச்சிருக்கான்னு நான் நினைச்சேன். அதனால என்னால எ- நிறைய சவால்கள் இருக்கும். இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அஹ் குருவாக இருந்தாலும் சரி, நிறைய சவால்கள் இருந்தது. அதை எதிர்கொள்ள கடவுள் எனக்கு வந்து ஒரு சக்தியை கொடுத்தாரு, ஒரு பலனை கொடுத்தாரு.
சந்தோஷம் டேனியல், நீங்க பகிர்ந்து கொண்ட கொள்ள பகிர்ந்து கொண்ட இந்த விஷயங்கள்லாம் உண்மையிலேயே ஒரு உற்சாகம் தருது எனக்குமே. எனக்கும் இப்ப இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு குருவாகி. உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்கலாம். நீங்க குரு, அதே நேரத்துல துறவி, கப்புச்சின் துறவி.
நீங்க இந்த மூன்று வருஷத்துல இந்த பயணத்துல இந்த பயிற்சியெல்லாம் சொன்னீங்க. Are you happy?
Yes father, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சந்தோஷமா இருக்கீங்களா? எந்த விஷயத்துல சந்தோஷமா இருக்கீங்க?
கடவுள் பயன்படுத்துறார். என்னுடைய நோக்கம் குருவாகணும்.
ஆமா
குருவா எதுக்கு இருக்கணும்? கடவுளோடு இணைந்து இருக்கணும், பணி செய்யணும். பணி வாழ்வுக்கு போகும்போது கடவுள் தான் வந்து அதுக்கான தேவையை, உடல் நலத்தை, வார்த்தைகளை கொடுக்கணும். ஒரு குடும்பத்துல பிள்ளைங்க இருக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்னா யார்கிட்ட போவாங்க? பெற்றோர்கள்ட்ட தான் போவாங்க.
ஆமா
அப்ப நம்ம எல்லாருமே அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறோம். நமக்கு தேவை அப்படின்னா அருள் வேணும், நமக்கு மனம் ஆரோக்கியமா இருக்கணும், தெளிவா இருக்கணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னா கடவுளை சார்ந்து வருகின்ற பொழுது, அவரை தேடி செல்கின்ற பொழுது அவர் கொடுப்பார். இது கடவுளுடைய வேலை.
ஆமா,
நம்ம அர்ப்பணிக்கணும், கடவுள் வழி நடத்துவார். அதுதான் என்னுடைய வாழ்க்கையில நான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ம், ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அந்த அந்த வாஞ்சை என்று பாக்குறேன். ஒரு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா இருப்பீங்க, எளிமையா பழகக்கூடியவரா இருக்கிறீங்க, நல்ல அழகான ஸ்மைல் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த பிள்ளைகளோட பேசும்போது, அந்த நவ சன்னியாசிகளோட பேசும்போதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய திறமைகளை சொல்லி கொடுக்கும்போது மகிழ்ச்சியா நான் பார்த்தேன். நான் தூரம் இருந்து பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ இந்த நீங்க உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் இப்போ
எனக்கு இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நான் பிறந்தேன் ஃபாதர்.
பிறந்தது? அப்போ ஏறக்குறைய இரு முப்பத்தி ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு.
முப்பத்தி ஓராவது வருடங்கள்.
இப்போ இனி வர இப்போ வரக்கூடிய ஜெனரேஷன்ஸுக்கு, தலைமுறைக்கு நீங்க என்ன செய்தி சொல்ல வரீங்க விரும்புறீங்க?
கண்டிப்பா ஃபாதர், நல்ல ஒரு கேள்வி. நிறைய நான் வந்து இந்த ஒகேஷனுக்காக போகும்போது பசங்களோ மாணவர்களோ அல்லது மாணவிகளோ அருட்சகோதரிகளும் கேட்டிருக்காங்க, என்னுடைய சபைக்கு ஃபாதர் உங்களுக்கு நீங்க பிரசங்கத்துக்கு போறீங்க, செமினார் எடுக்க போறீங்க, பிள்ளைங்களோ பாய்ஸோ கேர்ள்ஸோ இருந்தாங்கன்னா எங்களுடைய சபைக்கு அனுப்புங்க ஃபாதர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாணவர்கள்ட்ட நான் அந்த கேள்வி வைக்கும் போது, தம்பி உன்னை நல்லா இருக்கடா, அழகா இருக்க, சாமியாரா போலாமே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பசங்களா இருந்தாலும் சரி பொண்ணுங்களா இருந்தாலும் சரி அவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி, ஃபாதர் பணம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. பெண்களை பார்க்கும்போது, ஃபாதர் நாங்க வந்து சேர்றோம், அருட்சகோதரியா வர ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா ஜுவல்ஸ் போட்டுக்கலாமா?
சைட் அடிக்கலாமான்னு கேக்குறாங்களா?
அதெல்லாம் நிச்சயமா அவங்களுடைய மன மனிதர்கள்னா அப்படின்னாலே அவனுக்குள்ளே அந்த இயல்புலாம் இருக்கும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்க்கணுன்ற ஒரு இயல்பு இருக்கும், அதே போல ஒரு பெண்ணுக்கும் தன்னுடைய மனசுக்குள்ள இருக்கணும்.
ம்,
அப்படி அந்த இதெல்லாமே இருந்தாதான் அவன் உண்மையான மனிதன். நான் ஒண்ணுமே இல்லை, அந்த ஆசைகள்லாம் இல்லை அப்படின்னா மனிதன்னு சொல்ல முடியாது. அப்ப இது போன்ற சவால்கள், பணம் வச்சுக்கணும், போன் வச்சுக்கணும், ஜுவல்ஸ் போட்டு பார்க்கணும், அப்ப இதெல்லாம் நிறைய அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்புகளை வைக்கிறாங்க. நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப ஒரு உண்மையான ஒரு கேள்வி, நல்ல ஒரு கேள்வி ஃபாதர். இந்த கேள்வி குறித்து நானும் உங்கள்கிட்டையும் இந்த யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு நான் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன்.
இளைஞர்களுக்கு குறிப்பாக, இளைஞர்களுக்கு
குறிப்பா கண்டிப்பா ஃபாதர், ஒரு குருவாகணும் இல்ல அருட்சகோதரி ஆகணும் அப்படின்னா இது ஒரு கஷ்டம்னு சொல்ல முடியாது, இது ஒரு எளிமையான காரியம்னு சொல்ல முடியாது. நம்ம கஷ்டம்னு பார்க்கும்போது நான் வந்து இப்போ ஒரு அருட்சகோதரியா வரேன், அருட்பணியாளரா வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு மொபைல் போன் வச்சுக்கணும், பணம் வச்சுக்கணும், கார் வச்சுக்கணும், என்னுடைய ரூம் எல்லாம் ஏசி ரூமா இருக்கணும். இப்ப பெண்கள்லாம் ஜுவல்ஸ் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
இப்ப இது போன்ற ஆசைகளை நாம் நினைக்கின்ற பொழுது நிச்சயமா அருட்பணியாளரா இருக்க முடியாது. அருட்பணியாளர் ஆயிடுவோம், ஆனா பணியில ஒரு நிறைவை, வாழ்க்கையில ஒரு முழுமையை நம்ம வந்து காண முடியாது நிச்சயமா. ஆனா இதையெல்லாம் கடந்து நான் கடவுளுக்கு பணி செய்யணும், என்னையே நான் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி வருகின்ற பொழுது அந்த அர்ப்பணம் தான் நிலைத்து இருக்கும். ஆனா இன்றைய காலகட்டத்துல நிறைய நம்ம வந்து இறை அழைத்தலுக்காக நம்ம போய் பேசுறோம், கேட்கிறோம். மாணவர்கள்ட்ட போகும் போய் கேட்கும் போது அவங்க சொல்ற வைக்கிற ஒரு டிமாண்ட் இதுதான்: நாங்க வரோம் ஃபாதர், சாமியாரை படிக்க வரோம், ஆனா நீங்க மொபைல் போன் வச்சுக்க எங்களுக்கு அலோவ் பண்ணுவீங்களா, காசு கொடுப்பீங்களா, இதெல்லாம் வைக்கிறாங்க. இந்த சவால்கள்லாம் இருக்கு. அப்ப வந்து ஒரு கடினமா தான் இருக்கு. இது வந்து எப்ப எளிமையா இருக்கும் அப்படின்னா, யார் ஒருவர் தன்னையே அர்ப்பணித்து நான் கடவுளுக்கு பணி செய்யணும், மக்களுக்கு பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களோ நிச்சயமா அவர்களுக்கு தான் அந்த இறை அழைத்தல்ல நிலைத்திருக்க முடியும். நம்முடைய சபையில புனித பிரான்சிஸ் அசிசியாரை பற்றி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா ஒரு உங்களுடைய நிறைய அனுபவங்கள், ரோமை நகரம், அதே போல இத்தாலி, அசிசி எல்லா இடங்களுக்கும் நீங்க சென்றிருப்பீங்க.
ஆமா,
புனித பிரான்சிஸ் அசிசியார் அவர் அவர் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு தெரியும், உங்களை நீங்களும் பகிர்ந்து கொள்ளலாம். அப்பதான் யூடியூப் நேயர்களுக்கும் நிச்சயமா ஒரு அனுபவங்கள் கிடைக்கும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். நான் வந்து இப்ப நான் நிறைய இருபத்தஞ்சு வருஷம் என்னோட என்னுடைய துறவற வாழ்க்கையில முப்பத்தி மூன்று வருடங்கள், குருத்துவ பணியில இது இருபத்தி ஆறாவது வருஷம்.
ம்
அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது பிரான்சிஸ் அசிசியார். அவருடைய எளிமை, எல்லாத்துலயுமே எளிமை தான். அவர் அவர் விரும்பினார், எளிமையை விரும்பினார், ஏழ்மையை விரும்பினார்.
ம். அவருடைய ஆனா அப்பதான் நான் கேட்டேன், அவங்க வந்து குடும்பத்துல ரொம்ப ஒரு வெல்த் ரிச் ஃபேமிலில இருந்து வந்தாரு.
பணக்கார குடும்பத்துக்கு வந்தாரு. ஆனா பணம் அவரை அட்ராக்ட் பண்ணவே இல்லை.
ம் ம் ம்.
சொகுசான வாழ்க்கை ஆரம்பத்துல இளமையா இருக்கும்போது இருந்தது. ஆனா அது அவருக்கு அருவருப்பை தந்தது. ஏன்னா உலகத்துல பாக்குறாங்க அந்த ஒரு ஒரு அந்த ஈக்குவாலிட்டி இல்ல, சமூக நீதி இல்ல, எல்லாருமே நிறைய ஏழைகள் இருக்காங்க, அவங்களோட பணக்காரங்க பழகல.
ம் ம்.
அதனால தான் பணக்காரரா இருந்தாலுமே கூட அதையெல்லாம் உதறி விட்டு ஏழைகளை அரவணைத்தார், நோயாளிகளை அரவணைத்தார்.
ம் ம்.
ஒரு பனிஷ்மெண்ட் பார்த்த எதெல்லாம் எது மினி மேக்சிமம் அவர் விடணும்னு நினைச்சா அத்தனை விட்டார்.
ம் ம் ம்.
ஆஹ் எந்த உடுப்பை கூட அவர் வந்து தனக்கு சொந்தமா வச்சுக்கல.
அன்றைய காலகட்டத்துல அது வந்து அவர் ஒரு ஒரு துன்பமா இருந்தது, இன்பமா கொடுத்தது. அவர் வந்து இந்த தொழுநோயாளரை வந்து பார்த்தாரு அப்படின்னாலே விலகி சென்றுவாரு.
ஆமா,
ஆனா அந்த சவால்கள் கசப்பா இருந்தது வந்து ஒரு மகிழ்ச்சியா ஒரு இனிமையா மாற்றும்.
இனிமையா மாற்று மகிழ்ச்சி.
ஆனா இன்றைய காலகட்டத்துல எப்படி ஃபாதர் நம்ம அதை வந்து ஒப்பிட்டு நம்ம வந்து இன்றைய மாணவர்களுக்கு இந்த செய்தியை கொடுக்கலாம் நம்ம?
அதாவது அந்த காலத்துலயுமே அவர் அவர் பைத்தியக்காரன் நினைச்சாங்கப்பா. அவர் என்ன இவ்வளவு பணம் வச்சிருக்கிறாரு, நிறைய பிசினஸ் செய்யலாமே, அதை விட்டு பிச்சைக்கார மாதிரி பிச்சை எடுத்து அலைகிறாருன்னு சொல்லி நிறைய கேலி பண்ணாங்க.
ம் ம் ம். ஆமா,
ஆனா எண்ணூறு வருஷத்துக்கு பிறகு இன்னும் அந்த ஆன்மீகம் வாழப்படுது. அவருடைய எளிமையான வாழ்க்கையினுடைய அனுபவங்களை அவர் யாரையும் கூப்பிடல.
கண்டிப்பா பிரான்சிஸ்கன் துறவிகளால அந்த விழுமியங்கள் கடைபிடித்து கடைபிடிக்கப்படுகிறது.
ஆமா, அவங்களாக நம்மால நாமாகவே வந்தது. யாரும் நம்மள ஃபோர்ஸ் பண்ண கிடையாது, யாருமே நம்ம கட்டாயப்படுது, நாமாகவே இதை இதால் ஈர்க்கப்பட்டு நம்ம வந்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்.
அந்தோனியார் முதல் கொண்டு எல்லாருமே அப்படிதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இனி காலங்கள்ல அதுதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பொருளாதாரம் பெருசா இருக்குது, இன்னைக்கு சயின்ஸ் வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ், இன்னைக்கு அதுல அடிமையா இருக்கிறோம்ப்பா நம்ம.
ம்.
அதனால என்ன அதுன்னா அது அட்ராக்ட் பண்ணுது. இப்படிப்பட்ட ஒரு விழுமியங்கள் அல்லது வந்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, நற்செய்தியின் மதிப்பீடுகளை வாழ்வதற்கான வாஞ்சை இன்னைக்கு இல்லை.
ம்
காரணம் என்னன்னா, இளைஞர்களுக்கு அது ஈர்க்கப்பட மாட்டேங்குதுன்னு தெரியல.
ம்
அது மட்டும் இல்ல, பெற்றோர்களும் தங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகளை சொல்லித் தர்றதில்லை.
ம்
பெற்றோர்களும் வாழ்வதில்லை, ஏன்னா அவங்களுக்கு நேரம் இல்லை.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க உங்க வீட்டுல எத்தனாவது எத்தனாவது பையன்?
நான் இரண்டாவது பையன்.
ரெண்டாவது பையன். நானும் என் வீட்டுல ரெண்டாவது பையன் தான்.
ம்
ஆனா ரெண்டோட நம்ம நிறுத்திக்கிறது இல்லை. அந்த காலத்துல ஒரு நாலு குழந்தைங்க இருக்கும், அஞ்சு குழந்தைங்க இருக்கும்.
ம்
இன்னைக்கு ரெண்டோ அல்லது ஒன்னோ தான்.
ம்.
அதனால அவங்கள வளர்க்கறதுக்கே மிகப்பெரிய பாடுபடுறாங்க.
நாம் இருவர் நமக்கு ஒருவர்ன்ற பழமொழி கூட சொல்லலாம்.
ஆமா, அப்படி ஒரு பழமொழி இருக்குது.
ம்
நாம் இருவர் நமக்கு இருவர் இருந்துச்சு முன்னாடி.
ம்.
அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் வந்துச்சு.
வந்து
இப்ப என்னன்னா நாம் இருவர் நமக்கு எதற்கு இன்னொருவர் வருது.
ஓ.
அப்படி வாழ்றாங்களா? அதனால என்னாச்சுன்னா, நீ பொருளாதாரம் தான் இன்னைக்கு தேவைப்படுது.
ம்
காசு காசு காசு, பணம் பணம், சொத்து, வசதியான வாழ்க்கைன்ற ஒரு ஒரு போகம், போதை நம்மை இது பண்ணுது.
ம் ம் ம்
அதனாலதான் நான் எங்க எங்களுடைய தலைமுறையில பார்க்கும்போது நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்திலிருந்து வந்து அப்படிதான் வந்திருக்கிறோம். அதனால அந்த ஏழ்மை என்னன்னெல்லாம் தெரியும்.
ம் ம்
ஆனா இப்ப இருக்கிற தலைமுறைகளுக்கு அப்படி ஏழையா இருக்கிற குடும்பங்கள்ல கூட பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
ஆனா அர்த்தமுள்ள விதத்துல அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும், நம்ம அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதே இல்லை.
ம்.
அதனால உங்கள்கிட்ட பேச ரொம்ப சந்தோஷம் டேனியல். ஏன்னா இளைஞர்கள் இப்படிப்பட்ட ஊக்கம் தேவை. நம்ம மறு பரிசீலனை செய்யறோம் நம்ம வாழ்க்கையில.
கண்டிப்பா ஃபாதர்.
எல்லாத்துக்கும் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், பெரிய பெரிய மேதாவி ஆகலாம். ஆனா இறை ஊழியர்களாக ஆகுவதற்கும் நாம வாஞ்சையோடு வரணும்.
கண்டிப்பா ஃபாதர்.
வாங்க பழகுவோம், வாங்க இனிமையாக நம்ம பழகுவோம்.
வாங்க, கண்டிப்பா father.
இப்ப இளைஞராக இருக்கிற டேனியலை போல நிறைய இளைஞர்கள் இருக்கிறீங்க. எத்தனை பேர் வருவீங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு நிறைய சாதிக்கலாம் உலகத்துல. இதையும் நாம் சாதிக்க வேண்டும், கடவுளையும் சாதிக்க வேண்டும். போவோமா? போலாமா?
We welcome you all to serve in Capuchin order. God bless you.
God bless you. Welcome.